நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவும் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதமும் கர்த்தருடைய கரத்திலே அல்ல, நம்முடைய நாவிலேயே ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
The end of our life. God has vested the power of death, that is the end of a life, the blessings of a life, not in the hands of a God.
மரணத்தை உண்டாக்குகிற அதிகாரத்தையும் ஜீவனை உண்டாக்குகிற அதிகாரத்தையும் ஆண்டவர் எங்கே வைத்திருக்கிறார் என்று கேட்டால் நம்முடைய நாவிலே.
God has kept the power to create or bring forth the death and also the life only in our own tongue.
இதிலே நீங்கள் பிரியப்படுவீர்கள் என்று சொன்னால் இதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
If you love it, and you will experience and eat the fruit of it.
மரணம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா உனக்கு முன்னால் தான் இருக்கு.
Death is placed before you.
ஜீவன் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா உன் முன்னால் தான் இருக்கு.
The life is also set before you.
எல்லாம் உனக்கு முன்னால் தான் இருக்கு.
Everything is set before you.
இந்த மனித சரீரத்திலே நாவு என்று சொல்லுவது ஒரு சின்ன அவயவம்.
And in the body of a man, the tongue is a very small member.
ஆனால் ஆண்டவர் இந்த வேத புஸ்தகத்தை எழுதின தேவன் இந்த நாவுக்கு மாத்திரம் ஒரு அதிகாரத்தை எழுதி வைத்திருக்கிறார்.
God, who has written this all 66 books, has written a special power for this tongue.
எவ்வளவு முக்கியமான அவயவங்கள் இருக்கின்றன.
The very important parts,
ஆனால் எந்த அவயவத்தை குறித்து ஏதோ ஒன்று ரெண்டு வசனம் அங்கங்கே இருக்கிறது.
but there might be one or two verses regarding them.
ஆனால் ஒரு சாப்டரையே ஆண்டவர் ஒதுக்கினது இந்த நாவுக்காக.
But God has set apart a single chapter exclusive for it.
அதிலிருந்து நீங்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நாவு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
From that you have to derive that the tongue is so much important for us.
இந்த நாவை பற்றி யாக்கோபு எழுதும் பொழுது, யாக்கோபின் புஸ்தகம் தயவு செய்து 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், அப்படியே நாவானது சிறிய அவயவம்.
When James writes about this tongue, book of James chapter 3, verse 5,
அது கை மாதிரி பெருசு இல்ல, கால் மாதிரி நல்ல பாரத்தெல்லாம் சுமக்கிறது இல்ல,
it is not bigger like a hand, and it doesn't carry all the burden like a feet.
நல்ல தலை மாதிரி நல்ல அழகா உள்ளது இல்ல, நல்ல பலசாலி இல்ல.
It is not beautiful like a head. It is not so strong.
அது எப்படி வேணுமானாலும் புரளும்.
So it can turn anyway.
எல்லாத்தையும் தாங்கிறதுக்கு எலும்பு இருக்கு.
We have bones to, but this tongue doesn't have any.
ஆனா அந்த நாக்கில் எலும்பே கிடையாது பாருங்க. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் நாவு தான்.
This tongue is very soft material.
ஆனா இந்த நாவு ரொம்ப சின்ன அவை நினைச்சிடாதீங்க.
Don't think that is a very small member.
ஆனா இதுதான் என்ன செய்யணும்னா பெருமையானவைகளை பேசும்.
Only that boasteth great things.
சுருக்கமா சொன்னா நாவு தான் என்ன செய்யும் சொல்லுங்க?
In short, what can we say? What does the tongue do?
பேசும்.
It will speak.
இன்றைக்கு ஆசீர்வாதம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, N நாவு பேசாவிட்டால் நீங்க வந்ததெல்லாம் waste.
So where is the blessing today? If my tongue doesn't speak, it is of no use that you are coming.
நான் ஒரு ஊமையனா இருந்து செய்ய கை காலை காட்டிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா நீங்க எந்த ஆசீர்வாதத்தையும் பெற போறது இல்லை.
If I stay dumb and show you in signs, you will get no blessings at all.
இந்த நாவுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய சக்தியை கொடுத்திருக்கிறாரு.
God has given a very big power for this tongue.
இந்த நாவு தான் என்ன செய்யணும்னா பேசும்.
This tongue speaks.
என்னுடைய உணர்ச்சிகளை காட்டுகிறது, என்னுடைய அறிவை காட்டுகிறது, என்னுடைய எல்லாத்தையும் காட்டுகிற ஒரு பெரிய பகுதி இந்த சின்ன நாவுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
It will reveal all my expression. It reveals my knowledge. God has given the power to little tongue, which reveals all my things.